அம்மா, ரிமோட் வேலை செய்ய மாட்டேங்குது.
ஏன்டா தண்ணியில் போட்டியா?
இல்லம்மா.
தண்ணியில் போட்ட மாதிரி தான் இருக்கு.
தண்ணியில விழுகல, டாய்லெட்ல விழுந்துருச்சு.
这你别笑，
கவி, அம்மாவுக்கு முக்கியமான மீட்டிங் இருக்குடா, நான் போயிட்டு வரேன். வீட்டில் பத்திரமா இருக்கணும், சரியா?
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப. போயிட்டு வா.
这你别笑。
மீனு, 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 மீனு.
மீனு இங்கே வா.
மீனு, உன்னைத்தான் கூப்பிடுறாங்கல்ல, போ.
கவி, சும்மா தானே உட்காந்துருக்கோம், பைசைக்கிள் எடுத்துட்டு வா, அம்மா சொல்லித்தரேன் போ.
Oh my God!
ஏன்டா பைய எடுத்துட்டு வந்த?
நீ தானம்மா பையன் சைக்கிள் கேட்ட, அதான் எடுத்துட்டு வந்தேன். அம்மா, ரெண்டு நாளா கையை அரிச்சுக்கிட்டே இருக்குமா. உன்கிட்ட ஏதாவது மருந்து இருக்கு?
இருக்கு, நிறைய பாத்திரம் இருக்கு, எல்லாத்தையும் கழுவுனா சரியா போயிடும். கவி, நம்ம வீட்டில் எத்தனை சீப்பு இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துட்டு வாடா.
ஏம்மா?
ஏவா, என் தலையை சீவ எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு தெரியுமா? பக்கத்து வீட்டுக்காரி என் தலையை சீவிடுவேன்னு ஈஸியாக சொல்கிறாடா. நம்ம வீட்டில் உள்ள எல்லா சீப்பையும் எடு, கொண்டு போய் கொடுப்போம். எப்படி சீவுறான்னு நானும் பார்க்குறேன். என் பேச்சை யாருமே கேட்கறதில்ல, நான் போகிறேன்டா.
அம்மா போ வேணாமா.
இல்லை கவிசு, என்னை தடுக்காத.
அம்மா சொன்னா கேளு, போ வேணாமா.
இல்லை கவிசு, என்னை தடுக்காத கவிசு.
அம்மா சொன்னா கேளு, இதுல இருக்கிறது என் Dress. இப்ப போ.
நான் பைத்தியம்.
நானும் பைத்தியம்.
நானும் பைத்தியம். டேய், நீனும் பைத்தியம் தானே? கை வைடா. அத்தை, என்ன பண்றீங்க?
ம் டேய், ரொம்ப நாளாக கிளாசிக் கிச்சன் யூஸ் பண்ணணும்னு ஆசைடா, அதான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கிளாசிக் கிச்சனா?
ம்
எப்படி த?
இது என்ன?
கிளாஸு சிக்கு கிச்சனு.
இது என்ன? இது என்ன? எல்லாத்தையும் சேர்த்து சொல்லு.
Classic kitchen.
ஆ, வருதுல்ல, அப்படித்தான்.
எப்பட்றா உங்களுக்குள்ள அறிவுக்கு நீங்க எங்கேயோ போயிருக்கணும் த.